ராமநாதபுரம் நாடாளுமன்ற மக்களவை பொது தொகுதி வாழ் தேவேந்திர குல வேளாளர் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் செந்தில் மள்ளர் பேசுகிறேன். ராமநாதபுரம் பொது தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக சைக்கிள் பம்ப் சின்னத்திலே நான் போட்டியிடுகிறேன். திடுமென இந்த களத்திற்கு நான் வரவில்லை. இருபது ஆண்டு கால பயணம், இரண்டாயிரத்தி மூன்றில் தொடங்கிய பயணம் இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த தேர்தல் களத்திலே என்னை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. இதை நான் திட்டமிடவில்லை. காலமும் களமும் என்னை இங்கே களமாட வைத்திருக்கிறது. எனவே இதை புரிந்து கொண்டு தேவேந்திர குல வேளாளர் உறவுகள் தங்களுடைய வாக்குகளை, வாக்கு என்பது நம்முடைய உரிமை, அந்த உரிமையை இந்த சமூகத்தினுடைய உரிமையை மீட்பதற்காக நீங்கள் செலுத்த வேண்டும் என்பதை நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாயிரத்தி மூன்றில் சமூக நிகர்மை போராளி மாவீரன் இமானுவேல் சேகரன் பிறந்த செல்லூர் மண்ணிலே மள்ளர் மீட்பு களம் என்கிற இயக்கத்தை தொடங்கி மாவீரன் இமானுவேல் சேகரனுடைய புகழை என்னாலான அளவிற்கு உலக அரங்கிற்கு நான் எடுத்துச் சென்றவன். குறிப்பாக தமிழவேல் எழுதிய சமூக உரிமை போராளி இமானுவேல் தேவேந்திரன் என்கிற நூல்தான் மள்ளர் மீட்பு களத்தினுடைய முதல் நிகழ்வு. இரண்டாயிரத்தி நான்கில் திருநெல்வேலியில் அந்த நூல் வெளியீடை செய்கிறோம். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அதே நூலுக்கு பாவாணர் விருது வழங்கி கழுகுமலையில், தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலையில் மிகப்பெரிய ஒரு விழாவை நடத்துகிறோம். அதன் தொடர்ச்சியாக மாவீரன் இமானுவேல் சேகரனுடைய வாழ்க்கை வரலாற்றை மண்ணுரிமை இதழில், மள்ளர் மீட்பு களத்தினுடைய அதிகாரப்பூர்வ ஏடான மண்ணுரிமை இதழில் பதிவு செய்து மக்களிடத்திலே கொண்டு சேர்க்கிறேன். மாவீரன் இமானுவேல் சேகரனுடைய கைப்பட எழுதிய கடிதம், அவருடைய கையெழுத்தை முதல் முதலில் இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டியவன் செந்தில் மள்ளர். மண்ணுரிமை இதழிலே அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கை தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா சிவாஜிலிங்கம் அவர்களை அழைத்து வந்து பரமக்குடியில் மாவீரன் இமானுவேல் சேகரனுடைய நினைவிடத்திலே வீர வணக்கம் செலுத்த வைத்து லண்டன் பிபிசி வானொலியில் இமானுவேல் சேகரனுடைய ஈகத்தை, அவருடைய புகழை, அவருடைய வாழ்க்கை வரலாற்றை, சமூக தொண்டை பதிவு செய்ய வைத்து ஈழத் தமிழர்கள் நடுவேயும் உலகத் தமிழர்கள் நடுவேயும் மாவீரன் இமானுவேல் சேகரனுடைய புகழை கொண்டு சென்றவன் செந்தில் மள்ளர். இப்படியாக தொடர்ச்சியான பல்வேறு பணிகள் அறிவுத்தளத்தில் மள்ளரிய தந்தை இரா தேவ ஆசீர்வாதம் அவர்களுடைய வழிகாட்டலில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இயக்கம், தமிழ் தேசிய அரசியல் களத்தில் மொழிஞாயிறு பாவாணர் காட்டிய வழியிலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இயக்கம், மள்ளரியம் தமிழரியம் என்கிற கோட்பாட்டின் அடிப்படையிலே இந்த மண் விடுதலைக்கான, மக்கள் விடுதலைக்கான ஒரு அரசியலை முன்னெடுத்து தொடர்ந்து தொய்வில்லாமல் அந்த பணியை நாங்கள் ஆற்றிக் கொண்டிருக்கிறோம். ஐயா தேவ ஆசீர்வாதம் மறைந்த போது மறு ஆண்டே அவருடைய நினைவகத்தை ஐயாவுடைய குடும்பத்தாரோடு இணைந்து ஓட்டப்பிடாரம் முப்புலிவெட்டி மண்ணிலே கட்டி எழுப்பி கடந்த பதினேழு பதினெட்டு ஆண்டுகளாக தொடர்ந்து ஐயாவுடைய ஐயா தேவ ஆசீர்வாதத்தினுடைய நினைவை நாம் போற்றி வருகிற இயக்கமாக மள்ளர் மீட்பு களம் இருக்கிறது. அதே போல ஐயா தேவாசீர்வாதத்தினுடைய வாழ்க்கை வரலாற்றை மள்ளரிய தந்தை ராமதேவ ஆசீர்வாதம் என்கிற புத்தகத்தையும் நாம் வெளியிட்டிருக்கிறோம். அதே போல இன்றைக்கு இந்த சிகப்பு பச்சை என்கிற கொடி, சிகப்பு என்பது போர் தொழில், பச்சை என்பது பயிர் தொழில், இந்த வரலாற்றை இந்த சமூகத்திற்கு சொன்னவன், மீண்டும் எடுத்து சொன்னவன் செந்தில் மள்ளர். அந்த கொடியை உருவாக்கிய தென்பாண்டி வேந்தர் தேக்கம்பட்டி பாலசுந்தரராஜ் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நூலாக வெளியிட்டு அவருடைய நினைவகத்தை தேனி மாவட்டம் தேக்கம்பட்டி மீனாட்சிபுரத்திலே கட்டி எழுப்பி அதற்கு மிகப்பெரிய விழாவை எடுத்து தொடர்ந்து அவருடைய நினைவை போற்றி வருகின்ற இயக்கமாக மள்ளர் மீட்பு களம் இருக்கிறது. அந்த இயக்கத்தை நான் தொடர்ந்து வழிநடத்தி கொண்டிருக்கிறேன். அதேபோல தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய அறிவு சொத்தான மொழிஞாயிறு பாவாணர், அவரை யாராரோ திருட நினைத்தார்கள், திருடி வைத்திருந்தார்கள். அதை மீட்டெடுத்து இந்த சமூகத்தினுடைய சொத்தாக மீண்டும் ஆவணப்படுத்தியவன் செந்தில் மள்ளர். பாவாணர் நோக்கில் பழந்தமிழ் அரசும் மரபும் என்கிற புத்தகத்தை பாவாணர் பிறந்த ஊரான பிரக்கடையாம்பட்டியில் அவருடைய பிறந்த நாளில் இரண்டாயிரத்தி பதினைந்தில் வெளியிட்டு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை இந்த மண்ணிலே ஏற்படுத்தியவன். குறிப்பாக மீண்டெழும் பாண்டியர் வரலாறு எல்லோரும் அறிந்தது. ஏழாண்டு கால உழைப்பு, பல லட்சங்கள் செலவு செய்து அந்த புத்தகத்தை நாம் வெளியிட்டு தமிழ்நாடு அரசு தடை செய்து தேசத்துரோக வழக்கை என் மீதும் என் மாமனார் மீதும் புனைந்து என் மாமாவை கைது செய்து என்னை கொலை செய்ய முயற்சி செய்து இதையெல்லாம் முறியடித்து ஒன்பது ஆண்டுகள் சட்ட போராட்டம் நடத்தி உயர்நீதிமன்றத்தின் ஊடாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு உலக பெருமையை தேடி தந்தவன் செந்தில் மள்ளர். இன்றைக்கு பள்ளர்களே பாண்டியர்கள் என்று அனைத்து சமூகமும் அனைத்து சமூகத்தினுடைய அறிஞர் பெருமக்களும் தலைவர்களும் பேசுகிற ஒரு நிலையை ஏற்படுத்தியவன் செந்தில் மள்ளர்.
இன்றைக்கு பட்டியல் வெளியேற்றம் என்று எல்லோரும் பேசுகிறார்கள். பட்டியல் வெளியேற்றத்திற்காக இரண்டாயிரத்தி பதினைந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதில் சாத்தூரில் முதல் முதலில் மாநாடு நடத்தியவன். அதற்காக பல்வேறு இடையூறுகளை, சவால்களை எதிர்கொண்டவன். பழனி தேவேந்திர குல வேளாளர் அறமடத்திலே ஆறு நாள் உண்ணாவிரதம். நீங்கள் ஒரு நாள் உண்ணாவிரதத்தை பார்த்திருப்பீர்கள். ஆறு நாள் ஒரு பருக்கை கூட உண்ணாமல் பழனி தேவேந்திர குல வேளாளர் அறமடத்திலே உண்ணாநிலை போராட்டம் இருந்து இந்த பட்டியல் வெளியேற்றம் என்கிற சமூக விடுதலைக்கான அந்த கோரிக்கையை, அந்த உணர்வை தட்டி எழுப்பியவன். தமிழகமெங்கும் பல்வேறு ஆர்ப்பாட்டங்களை அதற்காக நடத்தியவன். பல ஆளுமைகளை இந்த கோரிக்கையை பேச வைத்தவன். இன்றைக்கு பட்டியல் வெளியேற்றம் என்கிற கோரிக்கையை முன்வைத்து தேர்தல் களத்தில் நிற்கக்கூடிய தமிழகத்தில் ஒரே ஒரு வேட்பாளர் யார் என்று சொன்னால் அது செந்தில் மள்ளர் ஒருவன் தான். எனவே இந்த உணர்வுகளை, இந்த உழைப்பை உணர்ந்து கொண்டு தேவேந்திர குல வேளாளர் உறவுகள் எம்மை ஆதரிக்க வேண்டும், எமக்கு வாக்களிக்க வேண்டும். வெண்மணி படுகொலை எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதனுடைய உண்மை வரலாற்றை உலகத்திற்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிற்பாடு சொன்னவன் செந்தில் மள்ளர். வெண்மணி வடுக்களாகியும் வலிக்கிறது இன்னும் என்கிற ஒரு புத்தகத்தை எழுதி நாகப்பட்டினத்திலே அந்த நூலை வெளியிட்டு வெண்மணி போராளிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தி அதற்காக பல சவால்கள், நெருக்கடிகள், மோதல் போக்கை கூட நாம் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இப்படியாக தொடர்ந்து பன்முகத்தன்மையில் பல்வேறு தளங்களில் நான் பணியாற்றி வரக்கூடியவன். இந்த சமூகத்தினுடைய வாழ்வியலை, வரலாற்றை, இந்த சமூகத்தினுடைய வீர பண்பாட்டையும் வேளாண் பண்பாட்டையும் விளம்புவதற்காக ஏறும் போரும் என்கிற தலைப்பிலே தேனியில் இருபத்தோரு பாடல்களை எழுதி இசையமைத்து பல லட்சங்கள் செலவு செய்து இந்த பாடல்களை வெளியிட்டவன் செந்தில் மள்ளர். இன்றைக்கு சமூக வலைத்தளங்களிலே தேவேந்திர குல வேளாளர் சமூகம் சார்ந்த இனிமையான பாடல்கள் இசைக்கிறது என்று சொன்னால் அது உங்கள் செந்தில் மள்ளருடைய பணி என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்ட இந்த வேளையிலே கடமைப்பட்டிருக்கிறேன். மண்ணுரிமை என்கிற ஒரு இதழ் தலித் அரசியலை தவிடுபடியாக்கியது. அந்த இதழை நடத்தினோம். திராவிட அரசியலுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடியவன் செந்தில் மள்ளர். திராவிட ஒழிப்பு மாநாடு நடத்தி இந்த மண்ணில் ஒரு தமிழ் தேசிய அரசியல் புரட்சியை ஏற்படுத்தியவன். தமிழ் தேசிய களத்திலே பல்வேறு பணிகளை ஆற்றி பல்வேறு வழக்குகளை சுமந்து நிற்கக்கூடியவன். சமூக களத்திலும் சரி, தமிழ் தேசிய அரசியல் களத்திலும் சரி, பல்வேறு அரசியல் வழக்குகளை. எனவே இத்தகைய அளப்பரிய பணிகளை ஆற்றிவிட்டுத்தான் உங்களிடத்திலே நான் அரசியல் மீட்புக்காக, இந்த சமூகத்தினுடைய அடையாள அரசியலை நிலைநிறுத்துவதற்காக இந்த களத்திற்கு வந்திருக்கிறேன். நான் ஏன் வந்திருக்கிறேன் என்பதை என்கிற என்னுடைய அந்த நோக்கம் உங்களுக்கு மெல்ல மெல்ல தேர்தலுக்கு முன்பாகவே உங்களுக்கு அறிய வரும்.
இந்த சமூகம் தன்னைத்தானே இழுத்து போட்டுக் கொள்ளக்கூடிய சமூகம். இன்றைக்கே என் மீது அவதூறு பரப்ப சிலர் கிளம்பி இருக்கிறார்கள். அவர் சொன்னார், இவர் சொன்னார், எவர் சொன்னாலும் எதையும் நீங்கள் நம்பாதீர்கள். என்னை நம்புங்கள், நான் உங்களுக்காக உழைக்கக்கூடியவன். இந்த தேர்தல் களத்திலே செந்தில் மள்ளரை விட, ராமநாதபுரம் தொகுதியில் செந்தில் மள்ளரை விட தகுதி படைத்த ஒரு வேட்பாளர் இருக்கிறாரா என்று சொல்லுங்கள். நான் இப்பொழுதே என்னுடைய ஊருக்கு சென்று விடுகிறேன். இந்த தேர்தலை நான் புறக்கணித்து இந்த தேர்தலை விட்டு விலகி சென்று விடுகிறேன். இந்த மண்ணை, இந்த மக்களை நேசிக்கக்கூடிய, இந்த மொழியை, இந்த பண்பாட்டை நேசிக்கக்கூடிய, மண் வளத்தையும் மக்கள் வளத்தையும் காக்கக்கூடிய, மக்களின் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடிய ஒருவர் இங்கே வேட்பாளராக இருக்கிறாரா? நான் வெறும் சாதிய வட்டத்திற்குள் மட்டும் நிற்கக்கூடியவன் அல்ல. மள்ளர் மீட்பு, அதனுடைய அடுத்த இலக்கு தமிழின மீட்பு, இறுதி இலக்கு மானுட ஓர்மை என்கிற பார்வையிலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடியவன். எனவே அனைத்து சமூகத்தையும் அரவணைத்து இந்த மண்ணில் வாழக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் அவர்களுடைய நலம் சார்ந்த ஒரு அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கம் கொண்டவன். இங்கே ஊழல் பேர்வழிகள், கொள்ளைக்காரர்கள், கொலைகாரர்கள், சமூக விரோதிகள், திருடர்கள் இவர்கள்தான் இங்கே வேட்பாளராக நின்று கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த வேட்பாளர்களோடு நீங்கள் ஒப்பாய்வு செய்து என்னை நீங்கள் தேர்ந்தெடுங்கள், அது போதும். அதைவிட ராமநாதபுரம் பொது தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களில் செந்தில் மள்ளர் ஒருவன் தான் உங்களுடைய இரத்த உறவினன். மற்றவர்களெல்லாம் கடந்த காலங்களிலே இந்த சமூகத்தை இழிவாக பார்த்தவர்கள், நடத்தியவர்கள், இந்த சமூகத்திற்கு எதிராக பல படுகொலைகளை செய்தவர்கள், இந்த சமூகம் எழுந்துவிடக் கூடாது என்பதற்காக எல்லா வகையான நடவடிக்கைகளிலும் இறங்கியவர்கள் தான் இங்கே தேர்தல் களத்திலே, அதுவும் நம்முடைய வாக்கை நம்பி இங்கே இறங்கியிருக்கிறார்கள். இந்த தொகுதியில் நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், எந்த சமூகத்திற்கும் இவ்வளவு எண்ணிக்கை வலிமையுள்ள வாக்குகள் இல்லை. ஏறத்தாழ நான்கு லட்சம் முதல் நான்கரை லட்சம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய வாக்குகள். இந்த வாக்குகள் ஒருமுகமாக விழுந்தாலே நாம் வந்து வெற்றி பெறுவோம். என்னை நேசிக்கக்கூடிய பல்வேறு தமிழ் சமூக உறவுகள் இங்கே இருக்கிறார்கள். எல்லா சமூகத்திலிருந்தும் எனக்கு வாக்குகள் கிடைக்கும். எனவே இதை புரிந்து கொண்டு தேவேந்திர குல வேளாளர் சமூக உறவுகள் ஊர் ஊராக, இன்றைக்கு காலம் மிக குறுகியதாக இருக்கிறது. நாம் ஒரு வலுவான கட்டமைப்பு நமக்குள் இல்லை. நாம் உடைந்து சிதறி நொறுங்கி போயிருக்கிறோம். ஏனென்றால் நமக்குள் உயர்ந்த சிந்தனையை நாம் இன்றைக்கு வரை வளர்த்துக் கொள்ளவில்லை. ஒரு அமைப்பு ஊடகத்தை யாரும் தக்க வைக்க முடியாத ஒரு நிலை. உணர்வின் அடிப்படையில் தான் இந்த களத்திற்கு வந்திருக்கிறேன். எனவே இதை ஒவ்வொரு உறவுகளும் புரிந்து கொண்டு ராமநாதபுரம் தொகுதியில் நாடாளுமன்ற இந்த பொது தொகுதியிலே ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்கிறது. ராமநாதபுரம், முதுகுளத்தூர், பரமக்குடி, திருச்சுழி, திருவாடனை, அறந்தாங்கி என்று ஆறு தொகுதிகள் இருக்கிறது. ஆறு தொகுதிகளிலும் ராமநாதபுரத்தில் ராமநாதபுரம், மண்டபம், திருப்புலானி என்று மூன்று ஒன்றியங்கள், முதுகுளத்தூரில் முதுகுளத்தூர், கடலாடி, கமுதி என்கிற மூன்று ஒன்றியங்கள், பரமக்குடியில் பரமக்குடி, நயினார் கோயில், போகலூர் என்கிற ஒரு மூன்று ஒன்றியங்கள், திருச்சுழி திருச்சுழி, நரிக்குடி, காரியாபட்டி என்கிற மூன்று ஒன்றியங்கள். அதே போல திருவாடனை, திருவாடனையில் ஆர் எஸ் மங்கலம், ராசசிங்க மங்கலம் என்கிற இரண்டு ஒன்றியங்கள், அறந்தாங்கியில் அறந்தாங்கி, ஆவுடையார் கோயில், மணல் மேல்குடி என்கிற மூன்று ஒன்றியங்கள் என ஒரு பெரும் பரப்பை கொண்ட இந்த தொகுதிக்குள் முழுமையாக மக்களை சந்திப்பது என்பது சாத்தியமற்றது. அதற்கான காலமும் சூழலும் பொருளாதார வலிமையும் நமக்கு இல்லை. எனவே சமூக இன்னைக்கு வந்து உலகம் நம் கைக்குள் இருக்கிறது. நான் தான் இந்த மக்களை முடிந்த அளவுக்கு நான் மக்களை சந்திப்பேன். முடிந்த அளவுக்கு தொடர்புள்ள ஊர்கள், வாய்ப்புள்ள ஊர்கள், என்னால் எந்த அளவுக்கு செல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நான் செல்வேன். இன்றைக்கு சமூக ஊடகம் சமூகத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய ஊடகமாக இருக்கிறது. உலகம் நம்முடைய கைபேசியிலே இருக்கிறது, நம் கைக்குள் இருக்கிறது. எனவே நான் நேரில் வந்துதான் வாக்கு சேகரிக்கணும். அதைவிட பல குற்றச்சாட்டுகள், செந்தில் மள்ளர் யாரையும் கேட்காம வந்துட்டாரு. அதான் சொல்ல, காலமும் களமும் என்னை இங்கே கொண்டு வந்து நிறுத்தியது. எதிரிகளை வீழ்த்துவதற்காக நான் இந்த களத்திற்கு வந்திருக்கிறேன். நான் வெற்றி பெறுவதற்காக இந்த நான் இந்த களத்திற்கு வந்திருக்கிறேன். எனவே நூற்றுக்கணக்கான ஊர்கள், எழுநூறு எண்ணூறு ஊர்கள் இருக்கக்கூடிய இந்த தொகுதிகளில் அத்தனை ஊர்களிலும் மக்களை சென்று சந்தித்து ஆலோசனை பெற்று அப்படி ஒரு அரசியலை யாரும் இதுவரை முன்னெடுத்ததில்லை. இந்த களத்தில் இருக்கக்கூடியவர்கள் யாராவது எந்த ஊருக்காவது போயிருக்கிறாங்களா? இங்கே வேட்பாளராக நிற்கக்கூடியவர்கள் யாரிடமாவது கேட்டு வந்து அப்படிலாம் இல்லை. என இயங்கியலையும் நம்முடைய நிலையையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குழப்பத்தை ஏற்படுத்துவார்கள், நீங்கள் குழம்ப வேண்டாம். அவதூறுகளை பரப்புவார்கள், அதை நீங்கள் புறந்தள்ளி விடுங்கள். செந்தில் மள்ளர் முகத்திலே இமானுவேல் சேகரனை பாருங்கள். செந்தில் மள்ளர் முகத்திலே செல்லத்துரை ஆசிரியரை பாருங்கள். செந்தில் மள்ளர் முகத்திலே அண்ணன் கணேச பாண்டியனை பாருங்கள். இந்த உணர்வு இந்த சமூகத்திற்கு வந்துவிட்டால் இந்த சமூகம் வெற்றி பெற்றுவிடும். இந்த உணர்வு இந்த சமூகத்திற்கு வந்துவிட்டால் இந்த சமூகம் வெற்றி பெற்றுவிடும். இந்த சமூகம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் வாழும் காலத்தில் இந்த சமூகத்திற்காக உழைக்கக்கூடிய என்னை, என்னுடைய அறிவை, ஆற்றலை, ஈகத்தை புரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், என்னை விட தகுதியானவர்கள் யாரும் இந்த தொகுதியில் இல்லை. இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி செந்தில் மள்ளருக்கு இருக்கிறது. நான் ஆண்ட பாண்டியர் மரபில் வந்தவன். அந்த மரபை உணர்ந்துதான் இந்த களத்திற்கு வந்திருக்கிறேன். எனவே எனக்கு இருக்கக்கூடிய தகுதி தமிழ்நாட்டு அரசியலில் எவருக்கும் இல்லை என்பதை நீங்கள் முதலில் உணர வேண்டும். அதை நீங்கள் நம்ப வேண்டும். இந்த சமூகத்தை மட்டுமல்ல, தமிழ் இனத்தை வழிநடத்தக்கூடிய ஆளுமை என்னிடத்தில் இருக்கிறது. அந்த தன்னம்பிக்கையோடு நான் இந்த களத்திற்கு வந்திருக்கிறேன். என்னுடைய தன்னம்பிக்கையை நீங்கள் வாழ வையுங்கள். பெருவாரியான வாக்குகளை வழங்கி எம்மை வெற்றி பெறச் செய்வதற்காக நீங்கள் உழைப்படுங்கள். உங்களில் ஒருவனாக, நான் வேறு நீங்கள் வேறு கிடையாது. உங்களில் ஒருவனாக உங்கள் சார்பாகத்தான் இந்த களத்திற்கு வந்திருக்கிறேன். உங்களில் உறவினராக வந்திருக்கிறேன். உங்களை நம்பி நான் வந்திருக்கிறேன். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக மாணவ மாணவியர்கள், இளைஞர் இளைஞிகள், கல்வியாளர்கள், சான்றோர் பெருமக்கள், சமூக அக்கறையாளர்கள், சமூக நலன் விரும்பிகள், நீங்கள் கூடி பேசி இந்த சின்னத்தை, நான் போட்டியிடுகிற இந்த சைக்கிள் பம்ப் சின்னத்தை நீங்கள் மக்களிடத்திலே வேகமாக எடுத்துச் செல்ல வேண்டும். படித்த பிள்ளைகள் ஒவ்வொரு குடும்பத்திலும் இந்த சமூகத்திற்கான அரசியலை மீட்டெடுப்பதற்காக செந்தில் மள்ளர் போட்டியிடுகிற செய்தியை, சைக்கிள் பம்ப் சின்னத்தை நீங்கள் எல்லோரிடத்திலும் நம்முடைய உறவுகளிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும். இந்த தொகுதிக்கு அப்பாற்பட்டிருக்கக்கூடியவர்களும் எனக்காக நீங்கள் வாக்கு சேகரிக்க வேண்டும். உலகத்தில் எந்த மூலை முடுக்குகளில் இருந்தாலும் சரி, இன்றைக்கு சமூக ஊடகங்கள் மூலமாக, கைபேசி மூலமாக நாம் தேர்தல் பரப்புரையை எளிதாக மேற்கொள்ள முடியும். அதற்கான பணிகளை நீங்கள் செய்ய வேண்டும். உறுதியாக நான் வெற்றி பெறுவேன். அதற்கான ஒளி என் கண்முன் தெரிகிறது. அதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இங்கே இருக்கிறது. எனவே ஒருமுகமாக வாக்களிக்க சமூக உணர்வாளர்கள், உண்மையான சமூக உணர்வாளர்கள், மாவீரன் இமானுவேல் சேகரன் என் நெஞ்சில் சுமந்து நிற்கக்கூடிய சமூக உணர்வாளர்கள், செந்தில் மள்ளருடைய இருபது ஆண்டு கால ஈடு இணையற்ற ஈக உழைப்பை உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமூக உணர்வாளர்கள் தேர்தல் பரப்புரையை சமூக வலைதளங்கள் ஊடாக நீங்கள் மேற்கொண்டால் என்னுடைய வெற்றி என்பது உறுதி செய்யப்படும். செந்தில் மள்ளருடைய வெற்றி தான் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தேவேந்திர குல வேளாளருடைய வெற்றியாக வரலாற்றிலே அது பதிவு செய்யப்படும். இது நமக்கான காலம். இந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இயற்கை தான் எம்மை இங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. எனவே இதை புரிந்து கொண்டு அனைவரும் தேர்தல் களப்பணியாற்ற வேண்டும். சமூக வலைத்தளங்கள் மூலமாகவே களப்பணியாற்றலாம். சின்னங்களை நீங்களே எழுதி போடுங்கள். எனக்கு துண்டறிக்கை அடிப்பதற்கு நேரமும் இல்லை, அதற்கான நிதியும் நாம் ஒருங்கிணைக்கவில்லை. சமூக வலைத்தளங்களிலே வடிவமைத்து போட்டிருக்கிறோம் சைக்கிள் பம்ப் சின்னத்தை.
அதை அச்சிட்டு பரப்புகள் அச்சிட்டு பரப்புங்கள். சுவர் சுவர்களிலே எழுதி பரப்புரையை மேற்கொள்ள வாய்ப்புள்ளவர்கள் அந்த பணியை செய்யுங்கள். ஊர் ஊருக்கு கூட்டம் போட்டு ஊர் நாட்டாமைகள், ஊர் தலைவர்கள், ஊர் குடும்பன், காலாடி வாரியன் அனைவரையும் நான் கைகூப்பி வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் ஊர் கூட்டம் போட்டு ஒரு முடிவெடுங்கள். எப்படி ஓட்டப்பிடாரம் தொகுதியிலே தொண்ணூத்தி ஆறு தேர்தலில் நாம் ஒரு முடிவெடுத்தோமோ, அதே போல நாங்குநேரி இடைத்தேர்தலை புறக்கணித்த ஒரு அரசியல் புரட்சியை நாம் எப்படி ஒற்றுமையோடு நின்று சொன்னோம், செய்தோம், செய்து முடித்தோமோ, செய்து காட்டினோமோ, அதே போல ராமநாதபுரம் பொது தொகுதியில் வாழக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் உறவுகள் ஒவ்வொரு ஊர்களிலும் ஊர் தலைவர்கள், ஊர் நாட்டாமைகள், ஊர் குடும்பன், காலாடி வாரியன்கள் நீங்கள் கூட்டம் போட்டு இந்த தொகுதியில் இந்த சமூகத்தினுடைய அடையாளமாக திகழக்கூடிய செந்தில் மள்ளர் களத்தில் நிற்கிறார். அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது என்கிற செய்தியை மக்களிடத்திலே எடுத்துச் சொல்லி ஒட்டுமொத்தமாக நான்கரை லட்சம் வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு வழங்கி என்னை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து உங்களோடு உரையாடுவேன், உறவாடுவேன். நன்றி, வணக்கம்.